தேர்ஸ்டே ஈவினிங் கோலம் போடுறதுக்கு முன்னாடி மீஷோலேருந்து கால் வந்தது, நம்ம பார்சல் வந்திருக்குங்க கொண்டு வரலாமா அப்படின்ட்டு. சரி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு தாங்க கோலம் போடவே போனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோலம் வந்து ரொம்ப சிம்பிள் தான். அண்ட் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்ச டாபிக் என்ன அப்படின்னா, பாட்டி சொல்லுவாங்க, இந்த மாதிரி கோலம் வந்து வீட்டு வாசலில் நம்ம போட்டு வச்சுருந்தா லக்ஷ்மி வந்து வாக்கிங் போவாங்க, அவங்களுக்கு வந்து இந்த வீடு எப்படி இருக்குது, இந்த அழகாக இருக்குது, லைட்டெல்லாம் போட்டிருக்கு, கோலம்லாம் போட்டிருக்கு, நல்லா பூஜைலாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு உள்ளே வந்து தங்கிடுவாங்க அப்படின்ட்டு. இது வந்து நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்றதெல்லாம் சொல்லுங்கள். ஏன் இப்படி கேட்குறேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுன்னா, லக்ஷ்மி எந்த வீட்டில் கோலம் போட்டிருக்கு, எந்த வீட்டில் லைட்டு போட்டிருக்குன்னு பார்த்து வருவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எந்த வீட்டில் நிஜமாவே ஹாப்பியாக இருக்காங்க, யார் வந்து அடுத்தவங்கள பற்றி ஓகே இவங்களுக்கு இது நடக்கக்கூடாது, இவங்களுக்கு அதை பண்ணிடணும் இதை பண்ணிடணும், அந்த மாதிரி கெட்டதாக எதுவுமே நடக்காமல் முடிஞ்சால் நான் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்வோம், இல்லையா நான் நிம்மதியாக நல்லதை மட்டுமே யோசிச்சு எனக்கும் என் ஃபேமிலிக்கும் நல்லது எதுவோ நான் அதை பார்த்து பண்ணிட்டு போகிறேன், அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் என் வேலையை நான் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கவங்க வீட்டில் லக்ஷ்மி கண்டிப்பாக வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். லக்ஷ்மி மட்டும் இல்லை, எல்லா சாமியும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.